எல்லோருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்றால் நீ பணமாகத்தான் இருக்க வேண்டும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் ஒரு நொடியும் இருக்காதீர்கள். எதையும் யாரிடமும் வற்புறுத்தி பெறாதீர்கள். வற்புறுத்தி பெறுபவை என்னும் நினைப்பது இல்லை, அது அன்பானாலும். சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். திருந்தி தொலையுங்கள். பேச விருப்பம் இல்லாதவர்களிடம் வழியை போய் பேசி தொலையாதீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் நம்மை விட்டு சில விஷயங்கள் கடந்து போகின்றன. தேடும் போதெல்லாம் பிறருக்கு கிடைத்து விடாதீர்கள். பின்னர் அடிக்கடி உங்களை தொலைப்பார்கள். நம்மை காயப்படுத்தும் வாய்ப்பை பிறருக்கு நாமே கொடுத்து விட்ட பிறகு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. யாரையும் உங்களை காயப்படுத்த அனுமதிக்காதீர்கள். நமது வாழ்க்கையில் மறக்க வேண்டிய சில நாட்களும் உண்டு, மறந்து விடாதே என ஏங்கும் சில நாட்களும் உண்டு. எது எப்படி இருந்தாலும் வாழ்ந்துவிட்டு போ. நமது வாழ்க்கையில் நெருக்கடி வரும் போதெல்லாம் மனிதர்கள் மறந்து போகிறார்கள், வேடங்கள் தான் வெளியே வருகின்றன. எதிலும் நிறைவு காணாத மனம் கொண்டவர்களோடு உன்னால் வாழ முடியாது. அப்படிப்பட்டவர்களை உடன் வைத்து உன் வாழ்வை வீணடிக்காதே. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். அப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து தள்ளியே இருங்கள். உன் வாழ்வில் சிலர் உன்னை நேசிக்க மாட்டார்கள், உன்னை விட்டு விலகவும் மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் அட்டை பூச்சிக்கு சமமானவர்கள். அவர்களை விட்டு விலகினால்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நீ வேண்டாம் என்று ஒருவர் உன்னை தூக்கி எறிந்தால் அவரை விட சிறந்த ஒருவரை அடைய முயற்சி எடு. அதற்கேற்ற விதத்தில் உன் தகுதிகளை வளர்த்துக்கொள். நீ இழந்தவற்றின் வலி உன் மனதை விட்டு போக வேண்டும் என்றால் இழந்தவைகளை விட பல மடங்கு அடைய முயற்சி எடு. அது ஒன்றே சிறந்த வழி. கடந்து போன சில நிகழ்வுகளில் சிக்கி தவிக்காதே. காலம் கடந்தால் அது வெறும் குப்பைக்கு சமம் என்பதை விளக்கிக்கொள். மகிழ்ச்சி விரும்புவதை வைத்திருப்பதில் இல்லை, நீங்கள் வைத்திருப்பதை விரும்புவதில் உள்ளது. வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். இருப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் எதை சொன்னாலும் தவறாகத்தான் தெரியும். கடுமையான பாதை என்று எதுவும் இல்லை. பாதையை மாற்றாதே, பாதையை குறித்த உன் பார்வையை மாற்று. காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என மனதை தேற்றினாலும் தினமும் நகரும் நொடிகள் உடன் போராடுவது போர்க்களமாகவே உள்ளது. நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரம் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது.
விரும்புவதால் கருவறையில் மீண்டும் ஒருமுறை இடம் கிடைப்பது இல்லை. வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட்டு விட போவது இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். நம்மை பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் ஆழமாக யோசிக்க தோன்றும். ஏமாந்து நிற்கும் போதுதான் நாம் சிந்திக்கின்றோம், இவ்வளவு நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு இருக்கின்றோம் என்று. பெரும் சாதனை செய்வதற்கு 3 நிலைகளை கடந்தாக வேண்டும். அவை: 1 ஏளனம், 2 எதிர்ப்பு, 3 அங்கீகாரம். துன்பங்கள் என்பது உதிரும் இலைகள் போன்றது. மகிழ்ச்சி என்பது துளிர்க்கும் இலைகள் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கினுங்கள். உங்களை புண்படுத்துவது எது என்பது உனக்கு தெரிந்தால் மற்றவர்களை புண்படுத்துவது எது என்பது உனக்கு தெரியும். கவலைகளை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து ரத்தம் சிந்துவது மேல். பொறுத்து கொண்டே இருந்தால் பொறுமைக்கும் மதிப்பு இல்லாமல் போய்விடும். தவறு செய்ய யாரும் பயப்படுவது இல்லை. செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது என்று பயப்படுகிறார்கள். நேற்றைய உங்களையும் இன்றைய உங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவது இல்லை. உன்னை இகழ்ந்தாலும் நீ தாழ்ந்துவிடப் போவது இல்லை. என்றும் நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். நடித்து நல்லவனாக வாழ்வதை விட எதிர்த்து நின்று கெட்டவனாக இருந்து விடலாம். சில அன்பு அழகான நினைவுகளை கொடுத்து செல்கின்றது. ஆனால் சில அன்பு ஆழமான காயத்தை மட்டுமே கொடுக்கிறது. பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள், சிதைந்து போகாதீர்கள். மகிழ்ச்சியை இரவல் வாங்கக்கூடாது. இரவலாக வாங்குகின்ற எதுவும் மகிழ்ச்சியை தராது. அன்பை தேடி செல்ல வேண்டாம். நாடி வரும்போது மரியாதை கொடுத்தாலே போதும். விளக்கங்கள் கொடுத்து தக்க வைக்கும் உறவுகள் எது நெடுங்காலம் நீடிப்பது இல்லை. அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவு கடங்காத காதல், துன்பம் தராத இன்பம், முன்னேற தூண்டும் அவமானம், இவை என்றும் அழகுதான். எந்த அவமானங்களையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். உன் உலகம் தலைகீழாக திரும்பினாலும் கவலை கொள்ளாதே. மறுபக்கத்தில் இன்னும் அழகான உலகம் உனக்காக காத்திருக்கலாம். இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை, பயணிப்பவன் முயற்சியே வெற்றியை தீர்மானிக்கிறது. வாழ்க்கையில் ஜெயிக்க அடுத்து என்ன பண்ணணும்னு பாருங்க, அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு பார்க்காதீங்க. போலிகள் மலியாய் கிடைப்பதால் உண்மையின் மதிப்பு பலருக்கு தெரிவது இல்லை. முயற்சிகள் ஒருபோதும் பலன் அற்றது இல்லை. சிலருக்கு நினைத்த பலன், பலருக்கு நினைத்த பலன். செய்து முடிக்கும் வரை எந்த செயலையும் சாத்தியமற்றதுதான். துன்பமும் தோல்விகளும் நாம் விரும்பாமலேயே நம்மை தேடி வந்தது போல் நாம் விரும்பிய மகிழ்ச்சியும் ஒரு நாள் வந்தே சேரும். நம்பிக்கையுடன் நடைபோடுவோம்.
லட்சியம் நிறைவேறும் வரை அதனை வெளியில் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. சோம்பேறியும் திருடனும் ஒன்றே. அதிகமாக கடன் வாங்குபவன் அதிகமாக இழப்பான். அனைத்து நட்புக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலம் இல்லாத நட்பு இல்லை. ஒரு மனிதனை சிறந்தவனாய் மாற்றுவது அவனின் பிறப்பு அல்ல, செயல்களே. அச்சம் உன்னை நெருங்கும் முன் அதனை தாக்கி அழித்து விட வேண்டும். உங்களிடம் தவறு இல்லாத பொழுதும் ஒருவர் உங்களிடம் காட்டும் கோபத்தை எப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே அவர்களுடைய கோபம் நியாயமாக மாறுகிறது. ஒருவரின் கோபங்களை அவர்களது வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் சிரித்துக்கொண்டே நகர்ந்து விடுவதால் அவர்களுக்கு அவர்களை பற்றி சிந்தனையே மாறிவிடும். நம்முடைய கோபம் சரிதானா என்று அவர்களுக்கு யோசிக்க தோன்றும். எதிரியே ஆனாலும் அவனையும் துரோகத்தால் தோற்கடிக்காதீர்கள். உங்களை ஒருவர் புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு இன்னும் தகுதி வரவில்லை என்று போய்கொண்டே இருங்கள். மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அவர்களின் விருப்பம். ஆனால் நீ எனக்கு மரியாதை கொடுக்காமல் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதை செயலில் காட்டுங்கள். உங்கள் எதிரில் நிற்பவனது செயலே நீங்கள் யார் என்பதை தீர்மானிக்கும். பிறரிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அவரையே பின்பற்றாதீர்கள். என்னை பற்றிய உன் கருத்து நான் யார் என்பதை ஒருபோதும் மாற்றாது. உங்களுக்கு மற்றவர்கள் பிடிக்கவில்லை எனில் விலகிவிடுங்கள். அவர்களை மாற்ற நினைக்காதீர்கள். உங்களையே உங்கள் இயல்பையே மாற்றிவிடும். யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள். அவர்களது இழப்புகளை உங்களை பெரிதும் பாதிக்கும். மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் மிகச்சிறிய விஷயமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. தட்டி பார்த்தோம் உனக்கான கதவு திறக்கவில்லை எனில் உனக்கான ஒரு வழி நீயே உருவாக்கு. பொறுமையை கையாளும் ஒருவன் மட்டும்தான் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெறுகின்றான். உன்னை மகிழ்வித்த ஒன்றிற்காக நீ ஒருபோதும் வருந்தாதே. உங்களுக்கு துரோகம் இழக்க மற்றவர்கள் எடுக்கும் ஆயுதம் நட்பு என்றால் அவனை வெல்ல நீ எடுக்கும் ஆயுதம் உண்மையான நட்பாக இருக்கட்டும். பையன் ஆணவமாக இருந்தால் கம்பீரம் என்று கூறப்படும் இந்த உலகம் பெண்களை மட்டும் திமிர் பிடித்தவள் என்று கூப்பிடுவார்கள். அப்படி கூப்பிட்டாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களுக்கு பின்னால் இருந்து பேசுபவதை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். ஏனென்றால் அவனுக்கு முன்பாக நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் உருவத்திற்குத்தான் முக்கியத்துவம் என்றால் காட்டில் யானைதான் ராஜாவாக இருந்திருக்கும், சிங்கம் அல்ல. முடியுமானால் பிறரை விட அறிவாளியாயிரு, ஆனால் அதையும் அவர்களிடம் கூறாதே. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம், திமிரை எப்பொழுதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்பொழுதும் இழக்காதே. உங்களுக்கு பிடித்தவர்களையும் துரோகம் இழந்தவர்களையும் பற்றி நினைத்தபடியே நிறுத்திவிட்டு உங்களுக்கு பிடித்தவர்களையும் உங்களுக்கு நல்லது செய்பவர்களை பற்றி மட்டுமே நினையுங்கள்.
நீ வெற்றி பெறுவதற்காக பிறரை தோற்கடிக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. தலை சாயும் நிலையே வந்தாலும் தன்மானத்தை ஒருபோதும் இழக்காதே. மற்றவர்கள் உங்களை புறக்கணிப்பதால் புறக்கணிக்கிறார்கள் நினைக்காதீர்கள். உண்மையில் அவர்கள் உங்களை இழக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு புரிவது இல்லை. தீப்பெட்டியின் கடைசி குச்சியில் இருக்கும் கவனம் முதல் குச்சியில் இருந்திருந்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். பல நேரங்களில், பல இடங்களில், பல சூழ்நிலைகளில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் எனில் செவிடனாயிருங்கள். மற்றவர்கள் உங்கள் மீது வீசும் கற்களை உங்களுக்கான படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களது விருப்பத்தை மற்றவர்களின் விருப்பத்திற்காக எப்பொழுதுமே மாற்றிக்கொள்ள நினைக்காதீர்கள். தனிமையில் இருக்கிறோம் என்று நினைத்து கவலைப்படாதீர்கள். நீங்கள் தனிமையில் இருப்பதுதான் உங்களுக்கான உண்மையான பலம். வெற்றி பெற்றவன் கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் மட்டுமே அதிகம் சாதிக்கின்றான். வலி ஒரு மனிதனை வீரனாக வடிவமைக்கிறது. அன்பு இன்றி உங்களால் வாழ முடியாது என்று கூறுகிறார்கள். அன்பை விட ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது இந்த உலகில் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கிறது. உன் பலத்தை அறிய 1000 பேருடன் சண்டையிடுங்கள். உங்கள் பலவீனத்தை அறிய அரை மணி நேரமாவது தனிமையில் இருங்கள். விசுவாசம் ஒரு விலை உயர்ந்த பரிசு. அது மலிவான மக்களிடம் எதிர்பார்க்காதீர்கள். வலிகள் எப்போதும் கண்ணீராய் வெளிப்படுவது இல்லை. அது சில நேரங்களில் அன்னையாகவும் வெளிப்படும். உன் பெயரை நினைவில் கொள்ள இந்த உலகிற்கு ஒரு காரணத்தை கொடுப்பதே உன் உண்மையான வெற்றி. நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட சிறந்த எதிரிகளே தேவை. கேட்கும் கேள்வியில் அதிகாரம் இருக்குமானால் நிச்சயமாக அதன் பதிலில் திமிரின் சாயலும் இருக்கும். சிங்கத்திற்கு எப்போதுமே எந்த இடத்திலும் தனியிடம் உண்டு. தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வரும். பறப்பதற்கு தைரியம் இல்லாத போது சிறகுகள் இருந்து பயனில்லை. அடுத்தவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வாழ வேண்டும் என்ற நிலையில் அவ்விடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அழகு உங்கள் கவனத்தை ஈர்க்கும், ஆனால் அமைதி மட்டுமே உங்களின் இதயத்தை ஈர்க்கும். கோபத்தில் முடிவெடுக்காதே, மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே, இரண்டுமே ஆபத்தில் முடியும். போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் என்றுமே அழகானது. பெருந்தன்மையான நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நாய் குரைத்திருக்கிறது என்றால் சிங்கமும் குரைக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடுதான் இருப்பார்கள். தனி ஒருவனாய் போராடு, கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தவறு இல்லை. தோல்வியில் சலித்து போய் பின் செல்பவனுக்கு எதுவாக இருந்தாலும் மிஞ்சுவது அவமானம் மட்டுமே. சாதித்து முன் செல்பவனால் மட்டுமே தோல்வியும் வெற்றியாக மாற்ற முடியும்.
வெற்றி என்பது கொடுத்து பெறுவது அல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடாது. ஒருவரின் இழப்பை சரி செய்ய மற்றொருவரை தேடுவது வாழ்வின் இறுதி வரை நம்மை அடிமையாக்கும். நீங்கள் யாரிடமும் அதிக முன்னுரிமை எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவர்களின் ஒரு சொல் அல்லது ஒரு செயல் உங்களை மொத்தமாய் உடைக்க போதுமானது. வாழ்க்கை துணியாதவரை பயம் காட்டும், துணிந்து பார் வழி காட்டும். பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் விடை தர முடியாத மரணம் ஒரு விடை யாரும் கேள்வி கேட்க முடியாது. வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் இல்லை. இன்றைய லட்சியம் நாளைய சாதனை, இன்றைய அலட்சியம் நாளைய சோதனை. பேசி பேசியே ஏமாற்றுகிறார்கள் என்பது எல்லாம் பொய். அவர்களது பேச்சில் நாம் ஏமாந்து விடுகின்றோம் என்பதே உண்மை. எதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகி போகும் என்பதே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இழந்தவை எதுவாயினும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிடைத்தது எதுவாயினும் அதுவே சிறந்தது என்பது தன்னம்பிக்கை. வாழ்வின் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளுங்கள். இல்லையெனில் வாழ்க்கை ஒரு சவாலாக மாறிவிடும். வாழ்க்கையும் நேரமும் சிறந்த ஆசிரியர்கள். வாழ்க்கை நமக்கு நேரத்தை உபயோகிப்பதையும் நேரம் நமக்கு வாழ்வின் மதிப்பையும் கற்பிக்கிறது. நம் வாழ்வில் கடந்து செல்லும் அனைவரிடத்திலிருந்தும் நாம் எதையாவது கற்றுக்கொள்கின்றோம். சில பாடங்கள் வலிமிகுந்தவை, சில பாடங்கள் வலிமையற்றவை. ஆனால் அனைத்தும் விலமதிப்பற்றவை. அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்வது மிகவும் கடினமான செயல். அனைவரிடமும் மகிழ்ச்சியாக இருப்பதே எளிமையான செயல். வீழ்வது வெட்கம் அல்ல, ஆனால் வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம். உனது எதிரியை அச்சுறுத்தும் ஒருவன் ஆயுதங்கள் உன் மௌனமும் பொறுமையும் தான். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியமும் இருந்தால் அனைத்தையும் கடந்து போய்விடலாம். கடன் கொடுத்தாலும் வாங்கினாலும் பிரச்சனைதான். கொடுத்தால் உறவு தேயும், வாங்கினால் மரியாதை தேயும். நேற்று உன்னால் சாதிக்க முடியவில்லை என்று வருத்தத்துடன் எழுந்திருக்காதே, இன்று எதையாவது சாதிக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டே எழுந்திரு. எல்லா கனவுகளும் நிறைவேறினால் மனிதனின் வேலை தூங்குவதாகவே இருக்கும். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் நதிக்கு அழகு, வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கைக்கு அழகு. நமக்கு சொந்தம் என நினைத்து எதுவும் நமக்கானது அல்ல. மன தூய்மையுடன் செய்யும் செயல்களால் ஏற்படும் புண்ணியம் ஒருவனை நிழல் போல தொடர்ந்து வரும். அங்குசத்தால் பாகன் யானை அடக்குவது போல அறிவால் மனதை அடக்க பழகுங்கள்.
அக்கறையின்றி செய்யும் எந்த செயலாலும் பலனேதும் உண்டாகாது. போதனை செய்யும் முன் முதலில் தன்னை பண்படுத்திக் கொள்பவனே சிறந்த மனிதன். நம்பிக்கைக்கு உரியவரே நல்ல உறவினர். திருப்தியான மனம் படைத்தவரே நல்ல செல்வந்தர். அறிவும் ஒழுக்கமும் நிறைந்த நல்ல நட்பை தேடி சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். முட்டாள்களிடம் நட்பு கொள்வதை விட ஒருவன் தனித்து இருப்பதே சிறப்பானது. அறிவாளியின் நட்பு நல்ல உறவினர் போல உதவியாக இருக்கும். முட்டாள்களின் நட்போ துன்பத்தை வரவழைக்கும். 1000 ஸ்லோகங்களை அர்த்தமில்லாமல் உச்சரிப்பதை காட்டிலும் தர்மத்தினை எட்டும் ஒரு பாடலை பாடுவது அமைதியை கொடுக்கும். விடுதலைக்குரிய வழியை அடைய பிறரை எதிர்பார்க்காதீர்கள், அது உங்களிடமே உள்ளது. சுயலாபத்திற்காக பிறருக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் வெறுப்பு என்னும் வலையில் சிக்கி தவிப்பார். கருமையை ஈகையாலும் பொய்மையை உண்மையாலும் வெற்றி கொள்ள முயலுங்கள். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் அமைதியுடன் செயலாற்றிக் கொண்டிருங்கள். மிதமிஞ்சிய சுபயோகம் தேவையில்லை. கொடிய விரதத்தையும் கடைபிடிக்க வேண்டியது இல்லை. சாத்திரங்களை படித்து ஒப்புவிப்பதை விட அதில் ஒன்றையாவது கடைபிடித்து வாழ்வது நல்லது. மன தூய்மையுடன் வாழ்பவன் இன்மைக்கும் மறுமைக்கும் நன்மையை தேடிக்கொள்கின்றான். மெய்யை பொய்யாகவும் பொய்யை மெய்யாகவும் காண்பவன் வாழ்வில் கடைத்தேற முடியாது. பாவச் செயலில் மறந்தும் ஈடுபடுவது கூடாது. அது பழுத்த பயன் விளைவிக்கும் போது தாங்க முடியாத வேதனையை உண்டாக்கும். கோபத்தை அடக்கும் மனம் என்னும் கடிவாளத்தை எப்பொழுதும் கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். கடினமான பாறை புயலை கண்டு கலங்காது போல புகழ் இகழ் ஆட்சி இரண்டையும் கண்டு அறிஞர்களின் மனம் கலங்குவது இல்லை. பகையை பகையால் தணிக்க முடிவது இல்லை. அன்பால் மட்டுமே பகை தீரும். மனது அன்பு அருளால் நிரப்புங்கள். பிறருக்கு உதவி செய்ய முயலுங்கள். ஆனால் தீமை செய்ய மனதாலும் நினைக்காதீர்கள். பழுத்த பழங்கள் மரத்திலிருந்து உதிர்வது போல மனிதர்களும் ஒரு நாள் இறக்க வேண்டியவர்களே. சத்தியத்தை ஒளியாக உறுதியுடன் மாற்றிக்கொள்ளுங்கள். சத்தியமே வெற்றி தரும். நீங்கள் யாரிடமும் அடக்கலமாகாதீர்கள். நீங்களே உங்களுக்கு அடைக்கலமாக இருங்கள். தீமையை தவிர்த்து நன்மையை செய்ய பழகுங்கள். இதனால் மனம் தூய்மை பெறும். மலர்களில் அழகிய ஈடுபடுங்கள். பறவைகளின் இனிய ஒலிக்கு காது கொடுங்கள். சூரியனின் அழகை கண்டு மகிழுங்கள். இயற்கையை நேசியுங்கள். யாரையும் துன்புறுத்தக்கூடாது. பிறருக்கு உங்களால் இயன்ற நன்மைகளை செய்யுங்கள். பொய், களவு, சூதுவாது போன்றவை தொடக்கத்தில் நன்மையை அளித்தாலும் முடிவில் தீமையே அளிக்கும். நன்கு வேயப்பட்ட கூரை வீட்டில் மழைநீர் இறங்காது. அதுபோல நன்னெறியை பின்பற்றும் மனதில் தீய ஆசைகள் புகுவது இல்லை. பொறாமை, பேராசை, தீய ஒழுக்கம் இவற்றை கொள்பவன் பேச்சிலும் உடல் அழகால மட்டுமே நல்லவனாக முடியாது. நாம் செய்த நன்மையின் தீமையும் நிழல் போல நம்மை தொடர்ந்து வருகின்றது.
உதடுகளை அரண்மனை கதவை போல பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாயிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சொல்லும் நன்மை தருவதாக மட்டுமே அமைய வேண்டும். நம்பிக்கைக்கு உரியவரே நல்ல உறவினர். நோயற்ற வாழ்வே ஒருவன் அடைய வேண்டிய பாக்கியம். மனநிறைவே மிகப்பெரிய செல்வம். அறிவின் முதற்படி செல்வத்தை புறக்கணிப்பதாகும். அன்பின் ஆரம்பம் செல்வத்தை பலருக்கு கொடுத்து மகிழ்ப்பதாகும். செல்வம் உள்ள காலத்திலேயே கர்மம் செய்து விடுங்கள். இல்லாவிட்டால் அது நம்மை விட்டு விலகி சென்றுவிடும்.
அமைதியாக மனதில் அழுது கொண்டு அழகாக வெளியில் சிரிக்கிற பல இதழ்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னை விலக்கியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உண்மை. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பின்புதான் சிரிப்பேன் என நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்கவே முடியாது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் நிலைப்பாடு. கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, நமக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வதுதான். வேண்டியவை எல்லாம் கிடைத்துவிட்டால் ஆசைக்கு மதிப்பு இல்லை. பிடித்தவர்கள் எல்லாம் அருகில் இருந்து விட்டால் அன்புக்கு மதிப்பு இல்லை. பாசம் வைப்பது தவறு இல்லை, ஆனால் பாசத்தின் அருமை தெரியாதவர்கள் மீது பாசம் வைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பிரச்சனை என்று யாரிடமும் போய் நிற்காதே. ஆறுதல் சொல்வார்கள் சிலர், ஆனந்தப்படுவார்கள் பலர். இப்படி இவனுக்கு இன்னும் வேணுண்டா என்று முதுகுக்கு பின்னால் பேசுவார்கள் பலர். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றியவர்களை தவிர ஆறுதலாய் இருக்க மாட்டார்கள். விலைக்கு வாங்க முடியாததும் அன்புதான், விலை கொடுக்காமல் கிடைப்பதும் அன்புதான். கிடைக்கும் போது பெற்றுக் கொள்ளுங்கள், கிடைக்காத போது கொடுத்து செல்லுங்கள். ஒருவருக்காக அழுது பாருங்கள், அன்பின் வழி தெரியும். ஒருவருக்காக வாழ்ந்து பாருங்கள், அன்பின் அர்த்தம் தெரியும். ஒருவரிடம் அன்பு காட்டி பாருங்கள், அன்பு என்னவென்று தெரியும். வாங்கிக் கொள்வதில் இல்லை அன்பு, கொடுக்கப்படுவதுதான் அன்பு. யாரையும் வலித்து இழுத்து சொந்தங்கள் ஆக்கி யாருக்காகவும் வருந்தாதே. வருந்தால் வருவேன், போனால் வழி அனுப்பி வையுங்கள், அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒரு உறவை கை கழுவ நினைத்தால் கரையிலேயே கழுவி விடுங்கள். நடுக்கடல் வரை சென்று கை கழுவ நினைத்தால் நீந்த தெரியாதவன் நிச்சயம் மரணிப்பார். நேசித்த பின் மறந்தால் அது வெறும் நினைவுகள், மறந்த பின்னும் நேசித்தால் அதுதான் உண்மையான உறவுகள். உலகிலேயே மிகவும் ஆபத்தானது நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். உலகிலேயே மிகவும் ஆபத்தானது நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். ஏமாற்றம் எனக்கு புதிதல்ல, நான் நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதியதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். உண்மையான அன்பும் அக்கறையும் காட்டுபவரை யாரும் இக்காலத்தில் மதிப்பது இல்லை. மாறாக காயப்படுத்தி விட்டுதான் செல்கிறார்கள். சுயநலம் என்று ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி ஒதுக்கப்படுகின்றன. ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா விளக்கத்தில் தெளிய போகிறார்களா? கழுத்து நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்காக தேடாதீர்கள். ஒரு நாள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறி விடுவார்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. தனிமை கொடுமை என்பார்கள், ஆனால் அதில்தான் உண்மையான நிம்மதி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது. சந்தேகம் இல்லை, துரோகம் இல்லை, பொய் இல்லை, ஏமாற்றம் இல்லை, அழுகை இல்லை. அன்பு என்பது ஒரு அழகிய உணர்வு. அதை அலட்சியம் காட்டுபவர்களிடம் கொட்டி வீணாக்காதீர்கள். அழகாய் கொண்டாடப்படுபவர்கள் மட்டும் காட்டுங்கள். எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு தூக்கி எறியப்படலாம். ஏமாற்றங்கள் புதிதல்ல, ஏமாறும் விதம்தான் புதியது. சில நேரங்களில் அன்பால், சில நேரங்களில் நம்பிக்கையால். ஏமாற்றங்கள் புதிதல்ல, ஏமாறும் விதம்தான் புதியது. சில நேரங்களில் அன்பால், சில நேரங்களில் நம்பிக்கையால். அறியாமை கூட நமக்கு தெரியாமல் தான் ஏமாற வைக்கும். அன்புதான் நமக்கு தெரிந்தே ஏமாற வைக்கிறது. பிறரை குறை கூறி பெரும் தேடும் எவருமே அவரது சொந்த வாழ்வில் மனநிறைவை பெறுவது இல்லை. நன்றியில் நாயை மிஞ்சும் துரோகத்தால் மனிதனை மிஞ்சும் இவ்வுலகம் வேறு எந்த உயிரினமும் கிடையாது. அடுத்தவர் மனநிலையை யாரும் அறிவது இல்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவது இல்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கு வலிக்கும் என்பதை விட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகம். தினமும் கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசுங்கள். அருகில் இருப்பது கண்ணாடியாக கூட இருந்தாலும் பரவாயில்லை, பாரம் குறையும். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் கையில் இருப்பது எப்போதுமே சிறப்பாக தெரிவது இல்லை. உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே. நேற்று அருகில் இருந்து ரசித்து பார்த்த உறவுகள் இன்று தொலைவில் இருந்து வெறுப்பாய் பார்க்கிறது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை. ஆயிரம் கத்திகளை விட கூர்மையானது ஒரு நாக்கு. அது பேசுகின்ற சில சொற்களால் பல சொந்தங்கள் துண்டு துண்டாக போகின்றது. அன்பானவர்களிடம் இறங்கி செல்லுங்கள், அன்று புரியாதவர்களிடம் ஒதுங்கி செல்லுங்கள். உனக்கு எது பிடிக்கவில்லை அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. அழகான முகங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. அழகான உள்ளங்களைத்தான் தேடி தேடி பார்க்க வேண்டியதாயிருக்கிறது. நாம் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறையான எண்ணங்களோடு நிச்சயம் உன் வாழ்க்கை புதுப்பொழிவு பெறும். எதிர்த்து நிற்பவர்கள் எல்லோரும் எதிரியும் அல்ல, உடன் இருப்பவர்கள் எல்லோரும் உறவுகளும் இல்லை. காலமும் சூழ்நிலையும் உணர்த்தும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது உனக்கு தானாக வந்திடும். எதை பற்றியும் கவலைப்படாதே. எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கை நிறைவாய் வாழ். வாழ்க்கை வாழ்வதற்கே. நம்மால் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ முடியும், ஆனால் யாரிடமும் காயப்படாமல் தான் வாழ முடிவது இல்லை. தேவைப்படும் நேரத்தில் கிடைக்காத அன்போ ஆறுதலோ ஆலோசனையோ மீண்டு எப்பொழுது கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருப்பது இல்லை. ஆற்றின் நீரோட்டம் அமைதியாக இருப்பதால் அதில் முதலைகள் இல்லை என்று அர்த்தமாகாது. அதுபோலத்தான் நம்மை சுற்றி இருப்பவர்கள் அமைதியாக இருப்பதால் அதில் துரோகிகள் இல்லை என்று அர்த்தம் இல்லை. எப்பொழுதும் விழிப்புடன் இருங்கள். கோபத்தில் கூறப்படும் வார்த்தைகள் மிக கூர்மையான வாள் போன்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.